Om Cherma YouTube channel subscriber அனைவருக்கும் வணக்கங்கள். இன்று நாம் நவகிரகங்களைப் பற்றி பார்ப்போம். நவகிரகங்களின் தெய்வங்களின் கதைகள்.
முதலாவது நவகிரகம்.
சூர்யா வானங்களின் இறைவன். சூரியன் சூரியன் அனைத்து கிரகங்களின் மையம் மற்றும் ஒளி மற்றும் ஆற்றலின் ஆதாரம். சூரியன் சூரியனை வானத்தின் அதிபதி என்று சொல்லலாம். அவர் அனைவராலும் மதிக்கப்பட்டு வணங்கப்படுகிறார். சூரிய தேவன் சூரிய நாராயணன் என்றும் அழைக்கப்படுகிறார். மனித வாழ்க்கையின் தலைமை, சாகசம், தொழில்முனைவு மற்றும் வலிமை போன்ற பல வலுவான அம்சங்களை பாதிக்கும் வலிமையானவர். ஆனால் எங்கள் குடும்ப வாழ்க்கையைப் போலவே அவரது குடும்பத்துடனான அவரது உறவும் சிக்கலாக இருந்தது. சூரிய தேவ் மகா முனிவர் காஷ்யப் மற்றும் பிரஜாபதி தக்ஷின் மகளான அதிதி ஆகியோரின் மகன். சூரியனின் வெப்பம், ஒளி மற்றும் ஆற்றல் ஆகியவற்றின் ஆதாரம் சூரியனின் மையத்தில் வசிக்கும் மற்றும் முழு பிரபஞ்சத்தையும் உருவாக்கிய குஷ்மாண்டா தேவி என்று நமது வேத சாஸ்திரங்கள் மூலம் கூறப்படுகிறது. எனவே சூரிய பகவானை வழிபட்டால் உங்களுக்கு ஞானம், நேர்மறை ஆற்றல் மற்றும் பலம் கிடைக்கும். சூர்யா தேவின் முதல் மனைவி தேவி சந்தியா சக்ஞா யாம், யாமி மற்றும் அஷ்வின்ஸ் அவர்களின் குழந்தைகள். சந்தியா ஒரு அன்பான, அக்கறையுள்ள மற்றும் அர்ப்பணிப்புள்ள மனைவியாக இருந்தாள். ஆனால் அவளது கணவன் சூர்யா தேவ்வின் வெப்பத்தையும் கண்மூடித்தனமான பிரகாசத்தையும் அவளால் தாங்க முடியவில்லை. ஆனால் சூர்யா தேவ் இதைப் பற்றி அதிகம் கவலைப்படவில்லை. மேலும் அவர் தனது மனைவி சந்தியாவை தொட முயற்சித்ததால் எப்போதும் கோபமாக இருந்தார். அது அவளுக்கு மிகுந்த எரிச்சலையும் வலியையும் கொடுத்தது. அதனால் கணவனின் உஷ்ணத்தை தன் உடலை எளிதில் தாங்கி பிரகாசிக்க முடிவெடுத்தாள். ஆனால் அவளால் தன் கணவனை வேதனையில் தனியாக விட்டுவிட முடியவில்லை. அதனால் அவள் சாயாவை அவளது நிழலில் இருந்து உருவாக்கினாள். பிறகு அவள் தவம் செய்து விட்டு, சாயா அவள் இடத்தை பிடித்தாள். சூர்யா தேவ் சாயாவுடன் மகிழ்ச்சியாக இருந்தார். ஏனென்றால் அவர் அவளை தொடும்போது அமைதியாக இருக்கிறார். சூர்யா தேவின் வெப்பத்தை எளிதில் தாங்கி பிரகாசிக்கிறாள். பிறகு சாயா கர்ப்பமாகி, அவர்களுக்கு மகன் பிறக்கும் வரை எல்லாம் சரியாக இருந்தது. அவர்களின் மகன் ஷானி கருமையான நிறத்துடன் பிறந்தார். இதனால் சூர்யா தேவ் மிகவும் கோபமும் பேரழிவும் அடைந்தார். அவருடைய மகன் மிகவும் அழகாகவும், பளபளப்பாகவும், அழகாகவும் இருந்தபோதும் எப்படி இவ்வளவு இருட்டாக இருக்க முடியும். சிறிது நேரம் கழித்து சூர்யாவின் முதல் மனைவி தவம் முடித்து திரும்பிய பிறகு எல்லாம் தீர்க்கப்பட்டது. ஆனால் அவரது மகன் ஷானி தனது தந்தை சூர்யாவை ஒருபோதும் விரும்பவோ மதிக்கவோ இல்லை. ஷானி தனது தந்தை சூர்யாவுடன் ஒவ்வொரு அடியிலும் உடன்படவில்லை. ஒருமுறை அனுமன் சூரியனை விழுங்கி, அது ஒரு இனிமையான பழம் என்று கருதுகிறார். முழு பிரபஞ்சமும் இருளில் மூழ்கியது. பின்னர் அனைத்து கடவுள்களும் அனுமனின் பெற்றோரிடம் சூரியனை விடுவிக்குமாறு கேட்டுக்கொண்டனர். இல்லையெனில் அது பிரபஞ்சத்தையும் அனைவரின் வாழ்க்கையையும் சீர்குலைக்கும். சூரிய பகவானைச் சுற்றி பல கதைகள் உள்ளன. அவற்றில் ஒன்று ஜகதாமணி முனிவர் சூரியனின் கடுமையான கோடை வெப்பத்தால் துயரமடைந்து தனது அம்புகளால் சூரியனை வீழ்த்த முயற்சிப்பது.
பெரிய முனிவரின் சக்தியை சூரிய பகவான் அறிந்திருந்தார். எனவே அவர் இந்த விஷயத்தை தீர்க்க முடிவு செய்தார். அவர் பூமிக்கு வந்து முனிவருடன் அமைதியுடன் பேசினார். வாழ்க்கைக்கு உயர்ந்து பிரகாசிக்க வேண்டிய கடமையை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் கோடை வெப்பம் தாங்க முடியாததாக மாறும் போது குளிர்ந்த மழை பெய்யும் கருமையான மேகங்களை உருவாக்குவேன் என்று அவர் சபதம் செய்தார். அன்றிலிருந்து கோடைக்காலத்திற்கு பிறகு பருவமழைக்காக காத்திருக்கிறோம். மகாபாரதத்தில் குந்தி துர்வாச முனிவரால் வழங்கப்பட்ட மந்திரத்தால் சூரியநாராயணனை மகிழ்வித்தார் மற்றும் மகாபாரதத்தின் முக்கிய கதாபாத்திரங்களில் ஒருவரான கர்ணன் என்ற மகனை பெற்றெடுத்தார். இவை சூரிய பகவானின் மிகச் சில சிறப்புகள். அவர் இதை விட பெரியவர். அவர் நமக்கு உயிர் கொடுக்கிறார். மேலும் தினமும் காலையில் கிழக்கில் நின்று அவருக்கு மந்திரங்களுடன் ஜலம் அளித்து வணங்குகிறோம். அவர்தான் நமது வாழ்வாதாரத்தின் முதன்மையான ஆதாரம்.
இரண்டாவது நவகிரகம்.
சந்திர தேவ் சந்திரன் வளர்பிறை மற்றும் தேய்மானம் கொண்டவர். சந்திர தேவ் அல்லது சந்திரன் கடல்கள் மற்றும் பெருங்கடல்களை இழுக்கும் நமது நெருங்கிய அண்டை வீட்டாரே மிகவும் வியத்தகு முறையில் பதிலளிக்கின்றனர் மற்றும் கவர்ச்சிகரமானவர்கள். பிரபஞ்சத்திலும் மனித வாழ்விலும் நம் இலக்கியங்களிலும் கதைகளிலும் கவிதைகளிலும் கூட சந்திரன் மிக இன்றியமையாத பங்கு வகிக்கிறார். சந்திரனின் அழகு நம் நாட்டில் எழுத்தாளர்கள் கவிஞர்கள் சாயர் போன்றோரால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சந்திரன் நம் இரவுகளை ஒளிரச் செய்வது மட்டுமல்லாமல். உணர்வுகள் அழகு காதல் ஆர்வம் மற்றும் அமைதி போன்ற பல பகுதிகளிலும் ஒரு அசாதாரண செல்வாக்கைக் கொண்டுள்ளது. நமது வேத சாஸ்திரங்களில் சந்திரனின் பிறப்பு பற்றி பல்வேறு கதைகள் உள்ளன. சந்திரன் த்ரிஜன்மி மூன்று முறை பிறந்தவர் என்றும் அழைக்கப்படுகிறார். முதலாவதாக, அவர் தனது மற்ற படைப்பு செயல்பாட்டின் போது பிரம்மாவால் உருவாக்கப்பட்டார். ஆனால் நமது வேத சாஸ்திரங்களின் சிக்கலான நடுவில் தொலைந்து போனார். அப்போது அத்திரி மகா முனிவரின் கண்ணீரால் சந்திரன் மீண்டும் பிறந்தான். அத்ரி முனிவர் சோமத்தில் விழுந்து உணர்ச்சிவசப்பட்டார். அப்போது அவர் கண்களில் இருந்து ஒரு பெரிய கண்ணீர் துளி விழுந்து. சோமனின் ஒரு துளியாகச் சிந்தியது. அது சந்திரனாக மாறியது. அங்கு அவர் கடலின் வெள்ளை பால் அலைகளுக்கு அடியில் நீண்ட நேரம் தங்கினார். சமுந்திர மந்தனின் போது சந்திர தேவ் கடலில் இருந்து வெளிப்படுகிறார். இது மூன்றாவது முறையாக அவர் பிறக்கிறது. ஆனால் பெற்றோர் மற்றும் குடும்பம் இல்லாத ஒரு விசித்திரமான பிறப்பு சுழற்சி சந்திர தேவ்வை உணர்ச்சி ரீதியாக தனிமைப்படுத்தியது மற்றும் நிலையற்றதாக ஆக்கியது. சந்திர தேவின் மனநிலை மாற்றங்கள் மற்றும் நிலையற்ற மற்றும் பொறுப்பற்ற நடத்தை காரணமாக. அவரால் ஒரு நல்ல பெற்றோராக இருக்க முடியவில்லை. இது அவருக்கும் அவரது மகன் புதனுக்கும் புதன் இடையே ஒரு இறுக்கமான உறவை ஏற்படுத்துகிறது. அவர் பிரஜாபதி தக்ஷின் மகள்களான இருபத்தேழு நட்சத்திரங்களை மணந்தார். ஆனால் அவர் ரோகிணியை மிகவும் நேசித்தார். இது அவரது மற்ற மனைவிகளை மிகவும் மகிழ்ச்சியடையச் செய்தது. அவர்கள் அனைவரும் இதைப் பற்றி தங்கள் தந்தை தக்ஷிடம் புகார் செய்தனர். தக்ஷ் தனது மகள் அதிருப்தி அடைந்ததைக் கண்டு மிகவும் கோபமடைந்து. சந்திரனை அவன் தன் அழகையும் பெருமையையும் இழக்க நேரிடும் என்று சபித்தான். பின்னர் சந்திரன் பல ஆண்டுகளாக சிவபெருமானை மகிழ்வித்தார். சிவன் அந்த சாபத்தை ஓரளவு தீர்த்தார். இருப்பினும் அவரால் தனது எல்லா அழகையும் பெருமையையும் திருப்பித் தர முடியவில்லை.
ஆனால் அவர் சாபத்தை மாற்றியமைத்தார். சந்திரன் அரை மாதத்திற்கு மறைந்துவிடும், ஆனால் இரண்டாவது பாதி மாதம் வளரும். இது எங்கள் காலண்டரை உருவாக்கியது. சந்திர தேவ் அந்த சாபத்தை அமைதியுடன் ஏற்றுக்கொண்டார். எனவே அவர் ஒரு காரணத்திற்காக அமைதி, அழகு மற்றும் அமைதியின் அதிபதி. உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் நன்றாக அமைந்திருந்தால், நீங்கள் கவனிக்கத்தக்க அழகு, படைப்பாற்றல், அமைதி, செல்வம் மற்றும் திருப்திகரமான காதல் அல்லது திருமண வாழ்க்கையுடன் நிறைய காதல் மற்றும் அன்புடன் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆனால் நீங்கள் குழப்பமடைந்து உணர்ச்சிவசப்படுவீர்கள்.
மூன்றாவது நவகிரகம்.
மங்கல் சிவப்பு, சூடான மற்றும் கோபம். மங்கல் என்பது செவ்வாய் அல்லது நமது சூரிய குடும்பத்தின் சிவப்பு கிரகம். மற்ற அனைத்து கிரகங்களிலும் பிரகாசமானது. மங்கலின் தோற்றம் பற்றி பல்வேறு கதைகள் உள்ளன. ஆனால் இரண்டு கதைகளிலும் ஒரே விஷயம் என்னவென்றால், மங்கள் பூமியில் விழுந்த சிவனின் வியர்வையுடன் பிறந்தாள், அவள் மங்கையை படைத்தாள். ஒன்று, சிவன் அந்தகாசுரனுடன் போரிட்டுக் கொண்டிருந்தபோது சிறிது நேரம் யோசித்து ஓய்வெடுத்தார், பின்னர் அவரது வியர்வை பூமியில் விழுந்தது, அவள் ஒரு போர்வீரனை உருவாக்கினாள். மட்டொன்று, சிவபெருமான் தனது அன்பு மனைவி சதியின் மரணத்தால் மிகவும் கோபமடைந்தபோது, கடவுள் சிவனின் வியர்வை பூமியால் உறிஞ்சப்பட்டு, அவள் தன் மகன் மங்கலை உருவாக்கினாள். மன அழுத்தம், கோபம் மற்றும் அடக்கம், அவரது தாய் பூமியிடமிருந்து, போன்ற கலவையான உணர்வுகளிலிருந்து கையேடு பிறந்தது. பூமி மங்களத்தை உருவாக்கியபோது, எல்லாவற்றையும் எரிக்குமாறு சிவன் கட்டளையிட்டார். சிவன் அமைதியடையும் போது மங்களமும் அமைதியடைகிறாள். சிவன் மங்களத்தால் மகிழ்ச்சியடைந்தார் மற்றும் மங்கலுக்கு பிரபஞ்சத்தில் தனது இடத்தை வழங்கினார். ஒரு சிவப்பு பிரகாசிக்கும் பந்து, மங்கல். பூமியின் மகனாக இருப்பதால், நம் தாய் பூமிக்குப் பிறகு, மங்கல் அதன் மீது உயிர் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளைக் கொண்டுள்ளது. கோபம், தைரியம், பணிவு மற்றும் ஏற்றுக்கொள்ளுதல் போன்ற நமது வலுவான பண்புகளை மங்கல் பாதிக்கிறது.
நான்காவது நவகிரகம்.
மேவரிக் மெர்குரி ஒரு வடிவத்தை மாற்றும் உலோகம், பாயும் போது திரவமாக இருக்கும், ஆனால் நிலையானதாக இருக்கும் போது திடமாக இருக்கும். இருமையின் சிறந்த சின்னம். ஒரு கிரகமாக புதன் இந்த பண்புகளை காட்டுகிறது. இது சூரியனுக்கு மிக அருகில் இருப்பதால் சூரியனைச் சுற்றி ஒரு வட்டத்தை மிக விரைவாக முடிக்கிறது, ஆனால் மறுபுறம், அதன் அச்சில் மிகவும் மெதுவாகவும் சோம்பேறியாகவும் இருக்கிறது. புத்தர் உணர்ச்சி, உணர்ச்சிகள் மற்றும் அறிவுசார் குணங்களின் கலவையாக இருந்தவர். அவரது பிறப்பு மற்றும் குழந்தை பருவ சூழ்நிலைகள் மற்றும் சம்பவங்கள் இதற்கு காரணம். புத்தரின் தாயை பற்றி நமது வேத சாஸ்திரங்களில் இரண்டு வித்தியாசமான வேறுபாடுகள் உள்ளன. சந்திரனின் தலைவியும் அன்பான மனைவியுமான ரோகிணி புத்தரின் தாய் என்று எங்காவது கூறப்பட்டுள்ளது. ஆனால் பிரதான நீரோட்டத்தில், புத்தர் சந்திர தேவ் மற்றும் தாரா பிரஹஸ்பதியின் மகன் என்று நம்பப்படுகிறது. ஆம். பிரஹஸ்பதியின் மனைவி. கதை இது. பிரஹஸ்பதி தேவர்களின் தலைமை ஆலோசகர் அல்லது குரு என்பதால் அவர் வேலையில் மிகவும் பிஸியாக இருந்தார். அவனது மனைவி தாராவிடம் அவனுக்கு நேரமில்லை, அவள் பணமும் உணர்ச்சியும் அடைந்தாள். மறுபுறம் சந்திரா தேவ் மிகவும் தனிமையாகவும், பெற்றோர் மற்றும் குடும்பம் இல்லாத காரணத்தால் உணர்ச்சி ரீதியாக நிலையற்றவராகவும் இருந்தார். ஒருமுறை பிரஹஸ்பதி மற்ற தேவர்களுடன் தங்கள் செயல்களில் மும்முரமாக இருந்தபோது, சந்திரதேவ் அவரது இடத்திற்குள் நுழைந்து தாராவின் தெய்வீக அழகில் மயங்கினார்.
இருவரும் காதலித்து விட்டு ஓடிவிட்டனர். பிருஹஸ்பதிக்கும் சந்திரதேவனுக்கும் இடையிலான இந்த அழுத்தமான சூழ்நிலையைப் பற்றி அனைத்து தேவர்களும் மற்ற பிரபுக்களும் கவலைப்பட்டனர். எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்க தாராவிடம் சென்று, தன் கணவனிடம் திரும்பிச் சென்று அவனிடம் தன் கடமைகளை நிறைவேற்றும்படி அறிவுறுத்தினர். பிருஹஸ்பதி தாராவை ஏற்றுக்கொண்டார், ஆனால் அந்த நேரத்தில் அவள் கர்ப்பமாக இருந்தாள். பிருஹஸ்பதி மிகவும் தொந்தரவாக இருந்தார், ஆனால் அவர் தொலைநோக்கு மற்றும் ஞானத்தில் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார். அதனால் புத்தர் பிறந்ததும் பிருஹஸ்பதி அவரது வசீகரத்தையும் புத்திசாலித்தனத்தையும் கண்டதும், புத்தரை முழு மனதுடன் தனது மகனாக ஏற்றுக்கொண்டார். சந்திர தேவ் அமைதி, குளிர்ச்சி மற்றும் மனநிலை மாற்றங்களுக்கு பெயர் பெற்றவர், அவர் மனமுவந்து இதற்கு சம்மதித்தார். அநேகமாக புத்தரின் ஆளுமை அவரது பெற்றோரின் செயல்களால் மிகவும் பாதிக்கப்பட்டது. புத்தர் தனது தந்தை சந்திரா மற்றும் தாய் தாராவைப் போல உணர்ச்சிவசப்பட்டு வசீகரமாக இருந்தார். ஆனால் அவரது வளர்ப்புத் தந்தை பிரகஸ்பதியின் போதனைகளால் அறிவார்ந்தவர். அவர் தனது உயிரியல் தந்தை சந்திர தேவுடன் ஒரு இறுக்கமான உறவை கொண்டிருந்தார். பிருஹஸ்பதி தனது புத்தியையும் புத்தியையும் புத்திசாலித்தனத்தையும் கூர்மைப்படுத்தினார். புத்தர் நவகிரகங்களில் ஒருவரானார். அவர் ஒரு சிறந்த தொடர்பாளர், வசீகரம் மற்றும் தந்திரமானவர். புதன் நமது உணர்ச்சிகள், ஆசைகள், கற்றல் மற்றும் வளர்ச்சியை பாதிக்கிறது. பிருஹஸ்பதி தேவர்களின் குரு. பிருஹஸ்பதி வியாழன் அல்லது நாம் அவரை குரு என்று அழைக்கிறோம். நெருப்புடன் தொடர்புடைய நவகிரகஸ் பிருஹஸ்பதிகளில் ஒருவரான அவர் தேவர்களின் தலைமை ஆலோசகர் மற்றும் நமது சூரிய மண்டலத்தில் மிகப்பெரிய கிரகம். அனைத்து நவக்கிரகங்களிலும் புத்திசாலியான பிருஹஸ்பதி அறிவு, ஞானம், ஆன்மீகம், வலிமை, அதிர்ஷ்டம், ஆரோக்கியம் மற்றும் அந்தஸ்தை குறிக்கிறது. பிருஹஸ்பதி முதல் பெரிய ஒளியில் இருந்து பிறந்த ஒரு முனிவராக சித்தரிக்கப்படுகிறார், மேலும் இருளை விரட்டியடித்தார், பிரகாசமானவர், தூய்மையானவர் மற்றும் தர்மத்தின் அடிப்படையான ஒரு சிறப்பு வில்லை ஏந்தியவர். பிரஹஸ்பதி அங்கிராசா மற்றும் வியாசரின் மகன். அங்கீராசா அவரது மகனின் ஆசிரியராகவும் இருந்தார். அனைத்து சாஸ்திரம் மற்றும் வேதங்களில் தேர்ச்சி பெற்ற பிறகு, பிரஹஸ்பதி அனைத்து தேவர்களுக்கும் தலைமை ஆலோசகராக நியமிக்கப்பட்டார். அவர் கடவுளின் குருவானார். பிருஹஸ்பதி தாராவை மணந்தார். பிருஹஸ்பதி தேவர்களின் தலைமை ஆலோசகர் அல்லது குருவாக இருந்ததால் அவர் வேலையில் மிகவும் பிஸியாக இருந்தார். அவனது மனைவி தாராவிடம் அவனுக்கு நேரமில்லை, அவள் மிகவும் தனிமையாகவும் உணர்ச்சிவசப்பட்டவளாகவும் இருந்தாள். மறுபுறம் சந்திரா தேவ் மிகவும் தனிமையாகவும், பெற்றோர் மற்றும் குடும்பம் இல்லாத காரணத்தால் உணர்ச்சி ரீதியாக நிலையற்றவராகவும் இருந்தார். ஒருமுறை பிரஹஸ்பதி மற்ற தேவர்களுடன் தங்கள் செயல்களில் மும்முரமாக இருந்தபோது, சந்திரதேவ் அவரது இடத்திற்குள் நுழைந்து தாராவின் தெய்வீக அழகில் மயங்கினார். இருவரும் காதலித்து விட்டு ஓடிவிட்டனர். பிருஹஸ்பதிக்கும் சந்திரதேவனுக்கும் இடையிலான இந்த அழுத்தமான சூழ்நிலையைப் பற்றி அனைத்து தேவர்களும் மற்ற பிரபுக்களும் கவலைப்பட்டனர்.
எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்க தாராவிடம் சென்று, தன் கணவனிடம் திரும்பிச் சென்று அவனிடம் தன் கடமைகளை நிறைவேற்றும்படி அறிவுறுத்தினர். பிருஹஸ்பதி தாராவை ஏற்றுக்கொண்டார், ஆனால் அந்த நேரத்தில் அவள் கர்ப்பமாக இருந்தாள். பிருஹஸ்பதி மிகவும் தொந்தரவாக இருந்தார், ஆனால் அவர் தொலைநோக்கு மற்றும் ஞானத்தில் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார். அதனால் புத்தர் பிறந்ததும் பிருஹஸ்பதி அவரது வசீகரத்தையும் புத்திசாலித்தனத்தையும் கண்டதும், புத்தரை முழு மனதுடன் தனது மகனாக ஏற்றுக்கொண்டார். சந்திர தேவ் அமைதி, குளிர்ச்சி மற்றும் மனநிலை மாற்றங்களுக்கு பெயர் பெற்றவர், அவர் மனமுவந்து இதற்கு சம்மதித்தார். இந்தச் சம்பவம் பிருஹஸ்பதியின் மிக தொலைநோக்கு எண்ணங்கள், அமைதி, சகிப்புத்தன்மை மற்றும் அறிவார்ந்த மனம் பற்றி நமக்குச் சொல்கிறது. வியாழன் பிருஹஸ்பதிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாகக் கருதப்படுகிறது. வியாழன் அன்று அவரிடம் பிரார்த்தனை செய்வது ஜோதிட பலன்களை வழங்குகிறது. சுக்ராச்சாரியார் எப்பொழுதும் உண்மை மற்றும் யதார்த்தத்தை நம்பியவர். முதலில் சுக்ராச்சாரியார் பற்றி சொல்கிறேன். பொதுவாக தைத்திய குரு சுக்ராச்சாரியாரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆம், சுக்ராச்சாரியார் சுக்ர கிரகா சுக்கிரன். ஞானம், கலை மற்றும் அறிவில் தேர்ச்சி பெற்றிருந்தாலும், சுக்ராச்சாரியார் ஏன் அசுரர்களின் தலைமை வழிகாட்டியாகவும், ஆலோசகராகவும், குருவாகவும், தைத்தியாவாகவும் தேர்வு செய்து, பாதாள லோகத்தில் தங்குவதற்கு தேர்வு செய்தார்? ஏனென்றால் அவர் எப்போதும் உண்மை, யதார்த்தம் மற்றும் நீதிக்கு ஆதரவாக நின்றார். சுக்ராச்சாரியார் காவ்யமாதா மற்றும் மகரிஷி பிருகு ஆகியோரின் மகன் ஆவார். அவர் தானே பிரம்மாவின் ஆன்மா மகன் மற்றும் நட்சத்திர வரைபடங்கள் மற்றும் ஜோதிடத்தின் மாஸ்டர். சுக்ராச்சாரியார் அத்தகைய நம்பமுடியாத முனிவருக்கு பிறந்தார். அவர் உயர் போதனைகள் மற்றும் ஞானத்தை சிரமமின்றி அணுகுகிறார். அவரது முதல் குரு அக்னிராசா ஆவார். ஆனால் ரிஷி அக்னிராசா தனது மகன் பிருஹஸ்பதிக்கும் சுக்ராச்சாரியாருக்கும் இடையில் பாரபட்சமற்றவராக இல்லாததால் அவர் தனது குருகுலத்தை விட்டு வெளியேறினார். இது சுக்ராச்சாரியாரின் மனதில் ஒரு வேதனையான தாக்கமாக இருந்தது. ஒரு குரு எப்படி இவ்வளவு பாரபட்சமாக இருக்க முடியும்? அதன் பிறகு ரிஷி கௌதமிடம் சென்று கல்வியை முடித்தார். அவர் சஞ்சீவனி மந்திரங்களில் தேர்ச்சி பெற்றார். இது அவரது மிகப்பெரிய புகழுக்கு வழிவகுத்தது. சஞ்சீவனி மந்திரம் யார் இறந்தாலும் அவருக்கு உயிர் கொடுப்பது. சிவபெருமானுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அதீத தவங்களின் மூலம் இந்த நம்பமுடியாத அறிவை பெற்றார். அவரது போட்டியாளரான பிருஹஸ்பதி தேவர்களின் குருவானபோது, சுக்ராச்சாரியார் அசுரர்களின் குருவாக மாறி அவர்களுக்கு கற்பிக்க முடிவு செய்தார். சுக்ராச்சாரியாரின் இந்த முடிவு அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது, ஏனெனில் அவர் பிரதான நீரோட்டத்திலிருந்து பிரிந்தார். சுக்ராச்சாரியார் சஞ்சீவனியின் சக்தியை கொண்டிருந்ததால், அனைத்து தெய்வங்களும் ஆழ்ந்த மன அழுத்தத்தில் இருந்தனர். சுக்ராச்சாரியார் அசுரர்களின் குருவாக இருந்தார், ஆனால் அவர் உண்மை மற்றும் நீதிக்காக நிற்பதை நிறுத்தவில்லை, அது பெரும்பாலும் கடவுளுக்கு மறைமுகமாகச் சென்றது. இது அவருக்கு அவதூறு அளித்தது, ஆனால் இது அவரை ஒருபோதும் தொந்தரவு செய்யவில்லை. அவர் எப்போதும் அசுரர்களுக்கு வழிகாட்டி, சரியான பாதையை காட்டினார். அவர் தனது மகள் தேவயானியின் உணர்ச்சிவசப்பட்ட வேண்டுகோளின் பேரில் பிரஹஸ்பதியின் மகன் கச்சிற்கு சஞ்சீவனி மந்திரத்தை கற்பித்தார்.
கச் மீதான மகளின் அன்பையும் உணர்வுகளையும் அவர் மதித்தார். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குப் பிறகு, அவர் வேறு உலகத்திற்குச் சென்றார். சுக்ராச்சாரியார் கிழக்கு அடிவானத்தில் வழிகாட்டும் ஒளியாக விளங்கினார். சுக்ரா வீனஸ் ஒரு காலை நட்சத்திரம் மற்றும் இது காதல், உணர்ச்சிகள், செக்ஸ், காதல், படைப்பாற்றல் அறிவு போன்ற நம் வாழ்வின் சிறப்பு அம்சங்களில் வலுவான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஏழாவது நவகிரகம் சனி தேவ் மெதுவாக மற்றும் உறுதியானவர். சனி தேவ் தனது தந்தைக்கு எதிரில் சூரிய பகவானின் மகன் என்பது ஒரு அதிசயம். சூரியன் பளபளப்பாகவும் பிரகாசமாகவும் இருக்கும் இடத்தில், சனி இருட்டாகவும் மந்தமாகவும் இருக்கிறார். ஆனால் சனி தனது குறுகிய குணத்தை தனது தீப்பந்தின் தந்தையான சூரியனிடமிருந்து பெற்றார் என்பதில் சந்தேகமில்லை. சனி தேவன் ஒன்பதாவது கிரகங்களில் ஒன்றாகும், அவர் ஏழாவது கிரகம் சனி. ஷானி சூர்யா தேவ் மற்றும் சாயாவின் மகன் மற்றும் யாம், யாமி மற்றும் அஷ்வின்ஸின் இளைய சகோதரர் ஆவார். சூர்யா தேவின் முதல் மனைவி தேவி சந்தியா சஞ்யா. ஒருமுறை தன் உடலை எளிதில் கணவனின் வெப்பத்தையும் பிரகாசத்தையும் தாங்கிக் கொள்ள முடிவெடுத்து, கணவனிடம் சொல்லாமல் தவம் செய்யச் சென்றாள். ஆனால் அவள் தன் நிழலில் இருந்து சாயாவை உருவாக்கினாள். சாயா அவரது இடத்தை பிடித்தார். சூர்யா தேவ் சாயாவுடன் மகிழ்ச்சியாக இருந்தார், மேலும் அவர் சிவபெருமானின் தீவிர பக்தராக இருந்தார். பின்னர் சாயா கர்ப்பமானாள், ஆனால் அவள் தன்னை அதிகம் கவனிக்கவில்லை, சிவன் வழிபாட்டில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டாள். அவர்களின் மகன் ஷானி தனது தாய் சாயாவின் கருமையான நிறத்துடன் பிறந்தார். இதனால் சூர்யா தேவ் மிகவும் கோபமும் பேரழிவும் அடைந்தார். அவர் மிகவும் அழகாகவும் பளபளப்பாகவும் அழகாகவும் இருந்தால் எப்படி இவ்வளவு இருட்டாக இருக்க முடியும். அவர் சனியை மகனாக ஏற்கவில்லை. சனி தனது கண்களை திறந்ததும், அவரது தந்தை சூரியன் கிரகணத்திற்கு சென்றார். சிறிது நேரத்திற்குப் பிறகு எல்லாம் தீர்க்கப்பட்டது. ஆனால் ஷானி தனது தந்தை சூர்யாவை ஒருபோதும் விரும்பவில்லை அல்லது மதிக்கவில்லை, எப்போதும் அவரை தனது எதிரியாகவே கருதினார். ஷானி தனது தந்தை சூர்யாவுடன் ஒவ்வொரு அடியிலும் உடன்படவில்லை. அவர் தனது உடன்பிறந்த யாம் மரணத்தின் கடவுளுடன் ஒரு இறுக்கமான உறவைக் கொண்டிருந்தார். யாம் தனது தம்பியான ஷானியை ஒருபோதும் மென்மையாக நடத்தவில்லை. எனவே, ஷனியின் குடும்ப வாழ்க்கை நன்றாக இல்லை, திருப்திகரமாக இல்லை. அவரது தந்தை மற்றும் உடன்பிறப்புகள் அவரை நிராகரித்ததையும் அவமரியாதை செய்வதையும் அவரது கருமையான நிறத்தால் நாம் காணலாம். ஒருவேளை இது அவரை மிகவும் மூர்க்கத்தனமான, கடினமான, முரட்டுத்தனமான மற்றும் காதலிக்க கடினமாக செய்திருக்கலாம். மேலும் சனி சூரியனைச் சுற்றி மெதுவாக நகரும் கிரகமாகும். ஏனெனில் அவரது குழந்தை பருவத்தில் ஒருமுறை அவர் தனது தாயை தனது காலால் அடித்தார். மேலும் அவரது தாயார் அவரை நொண்டி மற்றும் மெதுவாக இருப்பார் என்று சபித்தார். இத்தனை கஷ்டங்களையும் பொருட்படுத்தாமல், ஷானி தேவ் தனது இலக்குகளை தொடர்ந்தார். இவர் சிவபெருமானின் பக்தரும் சீடரும் ஆவார். அவரது தந்தை சூரியன் உட்பட அனைத்து கிரகங்களிலும் மிகவும் சக்திவாய்ந்தவராக இருக்க சிவன் அவருக்கு ஒரு வரம் கொடுத்தார். சனி தன் தந்தையை தோற்கடித்து தன்னையும் அம்மாவையும் அவமானப்படுத்தினார். சனி கர்மா மற்றும் நீதியின் அதிபதியானார். உங்கள் உள்ளார்ந்த உண்மையான எண்ணங்கள் மற்றும் கர்மாவின் மூலம் உங்களை அங்கீகரிக்கும் ஒரே தெய்வம் சனி தேவன் என்பதால், வெறும் பிரசாதங்களை மட்டும் கொடுத்து அவரை திருப்திப்படுத்த முடியாது.
ஷானி தேவ்வை ஏமாற்ற முடியாது. அவர் தனது மூத்த சகோதரர் யாம் போன்றவர் அல்ல. அவர் மறுவாழ்வை பகுப்பாய்வு செய்து ஈடுசெய்கிறார். சனி தேவன் இந்த குறிப்பிட்ட வாழ்க்கையில் உங்கள் கர்மாவின் விளைவுகளை உங்களுக்கு வழங்குவார். எனவே சனி தேவரின் ஆசீர்வாதத்தை நீங்கள் விரும்பினால், உங்கள் கர்மா மற்றும் செயல்களில் கவனமாக இருங்கள். எட்டாவது நவகிரகம் ராகு நிழல் கிரகம் பாம்பின் தலை. இருப்பினும் ராகு நவகிரகங்களில் ஒன்றாகும். ஆனால் நாங்கள் ராகுவை சுபமாக கருதவில்லை. ராகு வடக்கு சந்திர கணு என்று குறிப்பிடப்படுகிறது. மேலும் அவரது உடன்பிறந்த உடன் கேது கிரகணங்களை ஏற்படுத்தும் ஒரு நிழல் கிரகம். ராகுவின் செல்வாக்கின் கீழ் இருக்கும் நாளின் நேரம் ராகு காலம் என்று அழைக்கப்படுகிறது. இது அசுபமாக கருதப்படுகிறது. நமது வேத சாஸ்திரத்தில் இந்த கதை பாற்கடல் சமுத்திர மந்தன் சங்கடத்தை பற்றி கூறுகிறது. அங்கு அனைத்து கடவுள்களும் அனைத்து அசுரர்களும் நித்திய வாழ்வின் அமுதம் அமிர்தத்திற்காக கடலை கலக்கினர். விஷ்ணு பகவான் மோகினி வடிவில் அமிர்தத்தை குறிப்பாக அனைத்து கடவுள்களுக்கும் விநியோகம் செய்யும் போது. ஸ்வர்ணபானு என்ற அரக்கன் இதை பார்த்து கடவுளாக மாறுவேடமிட்டு அந்த அமிர்தத்தை குடித்தான். சூரியனும் சந்திரனும் இதைக் கண்டு கோபமடைந்து ஸ்வர்ணபானுவின் தலையை துண்டித்த விஷ்ணுவிடம் கூறினார். ஆனால் அவர் ஏற்கனவே அந்த அமிர்தத்தை குடித்துவிட்டதால் அவர் அழியாதவரானார். தலை ராகுவாகவும் உடல் கேதுவாகவும் மாறியது. அந்த சம்பவத்திலிருந்து ராகு மற்றும் கேது சூரியனையும் சந்திரனையும் தங்கள் எதிரிகளாக கருதுகின்றனர் மற்றும் சூரியன் மற்றும் சந்திரனுக்கு எதிராக பழிவாங்குவதாக சத்தியம் செய்தனர். அதனால்தான் சில நேரங்களில் ராகு சூரியனையும் சந்திரனையும் விழுங்குவதாக நம்பப்படுகிறது. இது சூரிய அல்லது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. ராகு புத்தரை ஒத்திருந்தாலும் அவை இயற்கையிலும் குணத்திலும் வேறுபட்டவை. அவர் பொதுவாக கருப்பு சிங்கத்தின் மீது சவாரி செய்வார். ஜாதகத்தில் ராகு ஒரு நபரின் வாழ்க்கையில் பல தடைகளையும் துன்பங்களையும் உருவாக்குகிறார். ஒன்பதாவது நவகேது நிழல் கிரகம் பாம்பின் தலை. கேது ராகு மற்றும் தெற்கு சந்திரனின் உடன்பிறந்தவர். நமது வேத ஜோதிடத்தின் படி கேது நல்ல மற்றும் கெட்ட ஆன்மீக மற்றும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட தாக்கங்களின் கர்ம தொகுப்பை குறிக்கிறது. இது அனைத்தும் ஜாதகத்தில் அதன் நிலையை பொறுத்தது. ஏனெனில் இது துக்கத்தையும் இழப்பையும் ஏற்படுத்துகிறது. அதே நேரத்தில் ஒரு நபரை கடவுளிடம் திருப்புகிறது. மோட்சம் சந்நியாசம் மற்றும் சுய உணர்தல் ஆகியவற்றிற்கு கேது பொறுப்பு என்று கூறப்படுகிறது. கேதுவின் நேர்மறையான செல்வாக்கின் கீழ் வரும் மக்கள் பெரும் உரிமைகளை அடைய முடியும். அவர்களில் பெரும்பாலோர் ஆன்மீகம். நமது வேத சாஸ்திரத்தில் இந்த கதை பாற்கடல் சமுத்திர மந்தன் சங்கடத்தை பற்றி கூறுகிறது. அங்கு அனைத்து கடவுள்களும் அனைத்து அசுரர்களும் நித்திய வாழ்வின் அமுதம் அமிர்தத்திற்காக கடலை கலக்கினர். விஷ்ணு பகவான் மோகினி வடிவில் அமிர்தத்தை குறிப்பாக அனைத்து கடவுள்களுக்கும் விநியோகம் செய்யும் போது. ஸ்வர்ணபானு என்ற அரக்கன் இதை பார்த்து கடவுளாக மாறுவேடமிட்டு அந்த அமிர்தத்தை குடித்தான்.
சூரியனும் சந்திரனும் இதைக் கண்டு கோபமடைந்து ஸ்வர்ணபானுவின் தலையை துண்டித்த விஷ்ணுவிடம் கூறினார். ஆனால் அவர் ஏற்கனவே அந்த அமிர்தத்தை குடித்துவிட்டதால் அவர் அழியாதவரானார். தலை ராகுவாகவும் உடல் கேதுவாகவும் மாறியது. அந்த சம்பவத்திலிருந்து ராகு மற்றும் கேது சூரியனையும் சந்திரனையும் தங்கள் எதிரிகளாக கருதுகின்றனர் மற்றும் சூரியன் மற்றும் சந்திரனுக்கு எதிராக பழிவாங்குவதாக சத்தியம் செய்தனர். அதனால் தான் சில நேரங்களில் ராகு சூரியனையும் சந்திரனையும் விழுங்குவதாக நம்பப்படுகிறது. இது சூரிய அல்லது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது.